ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருவாதிரை வருது இல்லையா நாளைக்கு. இந்த திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், திருவாதிரைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லி வச்சுருக்காங்க. அதுவும் போக இந்த கதை கேட்குறவங்களுக்கு சிவபெருமான அருளும் கிடைச்சி வந்துட்டு பல கோடி புண்ணியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேந்தனார் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார் ஒருத்தர் இருந்திருக்காருங்க. அவர் தினமுமே விறகு வெட்டி அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சு சிவனடியார்களுக்கு உணவு படைச்சிக்கிட்டு வந்திருக்காரு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு சரியான மழை வந்துருச்சாங்க. அது மழை வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவருக்கு அன்றைக்கி விறகும் விற்கலை. அன்றைக்கி வந்துட்டு அவருக்கு வருமானமே இல்லைங்க. அப்படியே மனசு நொந்து போய் என்ன செய்யறது, நம்ம வந்துட்டு ஒரு நாள் கூட இது மாதிரி எந்த ஒரு சிவனடியாருக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் நம்ம உணவு படைக்காமல் இருந்தது இல்லையே, நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு தெரியலையே, கடவுளே ஈசனே வழிவிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசு ரொம்ப நொந்து போய் வீட்டில் அப்படியே ஒரு மூலையில் முடங்கி உட்காந்துருந்துருக்காரு. இந்த திருவாதிரைக்கு ஒரு வாய் களி அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லியிருக்காங்க இல்லையா, அன்றைக்கி கட்டாயம் வந்துட்டு ஒரு வாய் களினாலும் வந்துட்டு சிவனுக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் பாருங்கள், திருவாதிரைக்கு ஒரு வாய் களி, அதை சாப்பிடாதவங்களுக்கு நரகக்குழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவங்க வந்துட்டு அப்படியே சொலவடை மாதிரி சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் பாருங்கள், இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக நீங்கள் வந்துட்டு பச்சரிசியோ இல்லை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் களி செஞ்சு கடவுளுக்கு படைச்சிட்டு ஏதோ உங்களுக்கு முடிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாங்க. நீங்களும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அவர் சேந்தனார் வந்துட்டு மூலையில் முடங்கி போய் மனசு நொந்து போய் இருக்கார் இல்லையா, அப்போ என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு சிவனடியார் வாசல் வந்துட்டு தாயே பிச்சாந்தேவி அப்படின்னு சொல்லி நின்று இருக்காருங்க. நின்ன உடனே இவங்களுக்கு அப்படியே ரெண்டு பேருக்கு அப்படியே ஈரக்குலையே நடுங்கி போச்சு. ஐயோ என்ன செய்வோம், இந்த பாவத்தை செமக்க வச்சுட்டே கடவுளே ஈசனே நான் என்ன செய்வேன், ஒரு சிவனடியார் வந்து சாப்பாடு கேட்டு என்னால் கொடுக்க முடியலையே, நான் என்ன செய்வேன், அப்பா என்னை இப்படி சோதிக்கிறியே, நான் எங்கப்பா போவேன், எனக்கு வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போயிட்டாங்க ரெண்டு பேருமே. அப்போ தான் போய் பார்த்துருக்காங்க. அந்த அம்மா வீட்டில் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பச்சரிசி இருந்திருக்கு, கொஞ்சம் வெல்லம் இருந்திருந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெல்லம் பச்சரிசி இதை வச்சுட்டு அந்த அம்மா வந்துட்டு ஒரு களி செஞ்சுருக்காங்க, திருவாதிரை களி. ஏலக்காய் அப்புறம் வந்துட்டு பார்த்தா அந்த நெய் குடுவையில் வந்து லேசாக ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. எல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சமாக வந்து களி செஞ்சுருக்காங்க. வீட்டில் இருக்க காய் ஒன்று ரெண்டு காய் காஞ்சி போன காயெல்லாம் போட்டுட்டு ஒரு கூட்டு செஞ்சுருக்காங்க, ஏழு காய் கூட்டு. அதுக்கு பேர் தான் ஏழு காய் கூட்டு. அப்படி செஞ்சு வந்துட்டு அந்த சிவனடியாருக்கு படைச்சிருக்காங்க. அவர் வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு நம்ம பக்தன் பத்தியா எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து உணவு படைச்சிருக்காங்க, இவங்களுக்கு காட்சி அளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆருத்ரா தரிசனம் காட்டியிருக்காரு சிவபெருமான் வந்துட்டு.
நீங்கள் வந்துட்டு இவ்வளோ ஒரு வறுமையான சூழ்நிலையிலையும் உங்களுக்கே சாப்பாடு இல்லைனாலும் ஒரு பிச்சை கேட்டு வரக்கூடிய ஒரு சிவனடியாருக்கு உணவு படைக்கணும்னு நினச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஆருத்ரா தரிசனம் காட்டி ரொம்பவே மனம் மகிழ்ந்து போய் வரங்களை கொடுத்துருக்காரு சிவபெருமான். இதுதாங்க திருவாதிரை களி வந்த வரலாறு.